Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் நார்மல் நீடிலேருந்து நார்மல் மிஷினில் ஆரி ஒர்க் டிசைன் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது எனக்கு வந்து கொரியர் பண்ணி தந்திருந்தாங்க ஒரு சிஸ்டர். என்னை நம்பி உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்கேன். நார்மல் நீடில் ஹேண்டில் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்களும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் டெய்லர்கிட்ட நீங்கள் இந்த மாடலை வந்து சென்ட் பண்ணி கொடுத்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணியும் கேட்கலாம். இதோட ப்ரைஸ் வைஸ் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு ஒவ்வொன்றா சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். வழக்கம் போல் ஸ்லீவை ஜாயின் பண்ணல, ஷோல்டர் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து காப்பர் ஜரி தான் கொடுத்துருந்தாங்க. நான் காப்பர் ஜரி தான் எடுத்திருக்கேன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இது மிஷினில் ஸ்டிச் பண்ணுறதுக்காக இருக்கிற த்ரெட்டு தான். உள்ளாடி ஜரியை பிரித்து பார்க்குற போது நம்ம த்ரெட்டு வந்திருக்கும், பிளாஸ்டிக் நைலான் த்ரெட் இருக்காது. இப்போது கோல்டன் கலரில் இது மாதிரி த்ரெட்டு கிடைக்குது, கலர் கலராக த்ரெட்டு ஜரி கிடைக்குது. சரியா? இப்போ நம்ம ரெண்டு த்ரெட்டாக வந்து இந்த பாபில் சுற்றி எடுக்கணும். ஸோ இதை வந்து ரெண்டாக நீங்கள் இல்லைன்னா ஒரு கட்டையில் இது மாதிரி ரஃபாக சுற்றிக்குவாங்க. சுற்றிட்டு ரெண்டு கட்டையில் இருக்க த்ரெட்டையும் சேர்த்து ஒரு பாபில் சுற்றலாம். ஏன் நான் பாபில் இப்படி போட்டு ஸ்டிச் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிஷினில் தைக்கிறப்போ ரெண்டு பாபினை சேர்த்து அடிக்கலாம். இப்போ நீங்கள் சிங்கிளாக மிஷினில் போட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா நூல் வந்து சீக்கிரமாக அத்து போகும், உடஞ்சி போகும், அதோட திக்னஸ் கம்மியாக இருக்குது. அதனால தான். அப்புறமா பாபில் அந்த மாதிரி சிங்கிளாக போட்டு தைக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. அப்படின்னால நீங்கள் நிறைய வாட்டி ஸ்டிச் பண்ணால் தானே ஒரு திக் லேயர் கிடைக்கும். ஸோ அதை வந்து அதுக்காக தான் நான் இந்த பாபினை ரெண்டாக போட்டு பாபினில் சுற்றுறது. இப்படி நீங்கள் சுற்றுறப்போ பார்க்குறதுக்கு செயின் ஸ்டிச் மாதிரியே இருக்குது நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிற டைமில். அப்புறமா பெடல் மிஷினில் தைக்கலாமா அப்படின்னு நினைப்பீங்க நிறைய பேர். கண்டிப்பாக தைக்கலாம், பெடல் மிஷினில் தைக்கலாம், டேபிள் டாப் மிஷினில் தைக்கலாம். ஸோ ஜாக் மிஷினில் தான் தைக்க முடியும் அப்படி எதுவுமே கிடையாது. சரியா? உங்கள்கிட்ட இருக்க பழைய ப்ளவுஸில் நீங்கள் ஒர்க் பண்ண நினச்சிங்கன்னா இந்த ஒர்க்கை தாராளமாக பண்ணலாம். இப்போ நான் கையால் சுற்றினதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம் மிஷினில் சுற்றி எடுத்தேன். நீங்கள் கையாலே சுற்றலாம். ரெண்டு த்ரெட்டையும் நீங்கள் ஒரே டைம் சுற்றணும். த்ரெட்டு வந்து கரெக்டாக நீங்கள் போட்டு சுற்றிக்கோங்க. பாபில் சுற்றுறப்போ ரெண்டு த்ரெட்டு டபுள் ஸ்டாண்டாக சுற்றுறீங்களா, ரெண்டையும் சேர்த்து சுற்றுங்க. இப்போ பாபின் கேஸில் போட்டதுக்கப்புறமா மிஷினில் அந்த ஜரியோட கலர்லேயே மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். சில்வர்னால் ஒயிட்டு போடுங்க, கோல்டுன்னா கோல்டு கலரில் நார்மல் மிஷின் த்ரெட் எடுங்க. நான் எதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டவுட்டு கேட்குறீங்க, அதனால தான். இப்போ மிஷினில் பாபினை போட்டதுக்கப்புறமா இது மாதிரி மேலே த்ரெட்டை எடுத்துகிட்டு ரஃபாக ஒரு துண்டு துணியில் நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். பார்க்குறப்போ எதுக்கு இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, த்ரெட்டு வந்து லூப் விழுந்துருக்கான்னு பார்க்குறதுக்கு தான். சரியா? சப்போஸ் எங்கேயாவது லூஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு லூப் விழும். ஸோ மேலே மிஷினில் வந்து மேலே த்ரெட்டு வந்து லூஸாக விழாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம லைனிங்கில் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம்.
லைனிங் கிளாத்தில் தான் நம்ம இதை ஸ்டிச் பண்ணணும். நம்ம ஐயூக்கு ஸ்டிச் பண்ணுறோம் தெரியுமா, அந்த பட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா ரைட் சைடு அதுதான் வரும். ரைட் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமில் மேல் பக்கம் நமக்கு தெரியும். லெஃப்ட் சைடு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா சாரியோட முந்தி வந்து மறைஞ்சிரும். ஸோ அதை மட்டும் பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். நான் ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு திரும்பவும் ஸ்டிச் பண்ணேன். அப்போ தான் கொஞ்சம் பார்வையாக நமக்கு தெரியும். இப்போ கழுத்துக்கு அப்படி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா கைக்கு நம்ம ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், கைக்கு நான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்காக ரெண்டு ஸ்லீவும் அட்டாச் பண்ணலை, ரெண்டையும் லைனிங் கிளாத் போட்டு மறைச்சி ஓரம் அடித்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம இந்த ஸ்டிச்சை எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். இதில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் ஒரு ப்ளைன் கை எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை வந்து லைனிங் கிளாத் அவங்க எடுத்து வந்தது பத்தலை. ஸோ நான் வேறு கிளாத்து தான் போட்டு ஸ்டிச் பண்ணேன். ஸோ தயவு செய்து என்கிட்ட ஸ்டிச் பண்ண தரவங்க லைனிங் கிளாத்து கரெக்டாக தாருங்க. ரெண்டு மூணு ப்ளவுஸ் ஒத்து நீங்கள் தார டைமில் எனக்கும் எனக்கும் கஷ்டமாக இருக்குது. ஐயோ இவ்வளோ அமௌண்ட் வருது, லைனிங் கிளாத்துக்கு நம்ம காசு எக்ஸ்ட்ரா வேறு கேட்கும்போது அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்காமலே விட்டுருவேன். இதனால் நஷ்டம் எனக்கு தான். இப்போ வந்து பார்டர் வந்து நம்ம மேல் பக்கம் இருக்குது தெரியுமா, அதில் வந்து ரஃபாக ஒரு கிளாத்தை ஒரு ஸ்டிச்சு போட்டிருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடு நம்ம அதுக்கு மேலே ஸ்டிச் பண்ணுறதுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேல் பக்கமாக ஃபஸ்ட்டு சும்மா ரஃபாக ஒரு ஸ்டிச் பண்ணுங்க. அந்த பார்டர் முடியுத இடத்துல நம்ம இப்படி ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிற டைம்லேயே கொஞ்சம் இடத்துல லூப் விழுந்துருக்கு. ஏன்னா இந்த த்ரெட்டு வந்து ஜரி வந்து கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ண முடியாது. நான் எப்படி ஒரு நூறு ப்ளவுஸுக்கு மேலே தைச்சிருப்பேன் இந்த த்ரெட்டு போட்டு. இருந்தாலுமே எனக்கு இந்த ஜரி ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ ஃபஸ்ட் டைமாக ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அதில் ஃபால்ட் வரும். ஸோ நீங்கள் கவலைப்படாமல் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரை நான் ஒரு கட் கொடுத்துருப்பேன், அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்படி வரைகிறப்போ ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வந்து லைன் கிடைக்கும். இப்போது ஒன் ஸ்கேல் அளவுக்கு தான் வரைகிறேன். ஏன்னா நீங்கள் ஒன் ஸ்கேல் அளவுக்கு வரைகிறப்போ நீட்டாக இருக்கும். வேறு அளவுகள் எடுத்திங்கன்னா ஒரு சைடு சப்போஸ் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. இப்போ ஃபுல்லாக வரைஞ்சாச்சு. வரைஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம பாபில் எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி தான் லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு லைன் போட்டு ஒரு லைன் ஸ்டிச் பண்ணியிருக்கோம் தெரியுமா, அந்த லைனில் ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ரிட்டன் அடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த லைன் எதுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா இது மாதிரி கரெக்டாக ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான். ஸோ இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம இதில் கரெக்டான ஒர்க்கு கொடுக்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் வந்து ஆன்லைனில் கொடுத்தது தான். ஒன் மந்த்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. நான் போன வாரம் அதுக்கு முந்தின வாரம் ஏதோ தான் நான் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆன்லைனில் ஸ்டிச் பண்ண கொடுக்குறவங்க என்கிட்ட ரெண்டு மூணு ப்ளவுஸ் சேர்த்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அது நம்ம சேர்த்து அதோட அமௌண்ட்டு சொல்கிற டைமில் ஐயோ இவ்வளோ ரூபா ஆகுதா, அமௌண்ட்டெல்லாம் கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் இது மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும் லைனிங் கிளாத்து அப்படின்னு. ஒரு ஒரு ஆள் சொன்னால் பரவாயில்ல, ரெகுலராக என்கிட்ட இந்த ப்ராப்ளம் வருது, ஐயோ இவ்வளோ ரூபா வருது, என் ஹஸ்பண்டு சத்தம் போடுவார் அப்படின்னு. நானும் அது மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். எனக்கும் ஹஸ்பண்ட் இருக்காங்க, ஏன்னா ஹஸ்பண்டும் சத்தம் போடுவாங்க தானே, நீ கரெக்டாக ரூபா வாங்கலை சும்மா உட்காந்து தைக்கிற அப்படின்னு. ஏன்னா நம்ம பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணுற டைமில் கரண்ட்டுக்கு வேறு கொஞ்சம் அதிகமாகவே காசு ஆகுது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது இனிமேல் ஸ்டிச் பண்ண தரவங்க உங்களோட பட்ஜெட் வைஸாக நீங்கள் கரெக்டாக நீங்கள் எல்லாம் தந்தீங்கன்னா உங்களுக்கு நான் கரெக்டான ரூபா நான் சொல்லுவேன். அதிகமாக ரூபா நான் வாங்க மாட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா பி செவன் தௌசண்ட் க்ளூ எடுத்திருக்கேன். கிளிப் ஸ்டோன்ஸை வந்து நம்ம பி செவன் தௌசண்ட் க்ளூவில் ஒட்டினா மட்டும்தான் அது நிற்கும். ஏன்னா கிளிப் ஸ்டோன்ஸ் கொஞ்சம் நார்மல் ஸ்டோன்ஸை விட வெயிட் இருக்கும். அப்புறமா க்ளூ பென் எடுத்திருக்கேன். இப்போ பி செவன் தௌசண்ட் க்ளூவில் நம்ம ஒட்டுற டைமில் கையில் லைட்டாக க்ளூ அப்ளை ஆனாலும் நம்ம இந்த ஸ்டோனை டச் பண்ணுற டைமில் நம்மளை கையிலே வந்துடும். ஸோ இந்த க்ளூ பென் வச்சு நம்ம யூஸ் பண்ணுற டைமில் நீட்டாக க்ளூவை வந்து ஒட்டலாம். இப்போ கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த க்ளூவை வந்து நம்ம அங்கங்கே தான் ஒட்டுறோம். ஒரு லைன் விட்டு ஒரு லைனு சேமாக நம்ம இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு க்ளூ அப்ளை பண்ணி விட்டுட்டு க்ளூவோட கேப்பை மூடிக்கோங்க. ஏன்னா பி செவன் தௌசண்ட் க்ளூ வந்து திக்காயிட்டுன்னா அப்புறமா ஒட்டாது சீக்கிரமாக, அது நமக்கு சீக்கிரமாக வேஸ்ட் ஆகிரும். அதனால தான் இப்போ பாருங்கள், நான் க்ளூ வந்து ஒட்டுறேன். அந்த ஸ்டோனை வந்து நான் எந்த ஷேப்பில் ஒட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா கோன் ஷேப்பில். இப்போ நான் வரைஞ்சி காட்டியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி ஸ்கொயர் டைப்பை நான் ஸ்ட்ரைட்டாக ஒட்டாமல் அந்த கோன் ஷேப்பு வந்து கீழ்ப்பக்கமாக இருக்கிற மாதிரி ஒட்டியிருக்கேன். அப்போ தான் நம்ம இதுக்கு மேலே ஒர்க் கொடுக்க முடியும், நீட்டாக இருக்கும். ஆரி ஒர்க்லேயும் இந்த டிசைன் தெரிய செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்யலாம். இப்போது அங்கங்கே தான் ஸ்டோனை ஒட்டியிருக்கேன். அப்போ தான் நமக்கு ஸ்லீவ் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இப்போது ரவுண்டு ஷேப்பில் கிளிப் ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்ததை மாற்றி வச்சுக்கோங்க, தேவைப்படும் உங்களுக்கு. அதனால் அடுத்து வந்து ரவுண்டு கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன். இதை வந்து பார்டர் சைடு கொடுக்க போகிறேன். பார்டரில் வந்து அங்கங்கே ஒட்டினா போதும். நான் மூணே மூணு தான் ஒட்டியிருக்கேன். கொஞ்சம் பெரிய ரவுண்டாக எடுத்துக்கோங்க. நான் வந்து கிளிப் ஸ்டோன் ஒர்க்கு தான் மேலே கொடுத்துருக்கனால கீழே கிளிப் ஸ்டோனே கொடுத்துருக்கேன். ஸோ சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஒர்க்கை பண்ணாதீங்க. இப்போ நான் டூ பீட் அண்டு சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் ப்ரூச் ஒர்க்கு ட்ரெண்டிங்கில் இருக்கனால இந்த சீக்வன்ஸ் ஒர்க்கு நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ரெண்டு நீட்டில் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து நம்பர் எயிட், ஒன்று வந்து பதினொன்றாம் நம்பர் லெவன். ஏன் நான் ரெண்டு எடுத்திருக்கேன்னா வீட் பீடு வந்து நம்ம எட்டாம் நம்பரில் தைக்கலாம். அதே டைமு டூ பீடு வந்து நம்ம பதினொன்றாம் நம்பர் இல்லைன்னா பத்தாம் நம்பரில் தான் தைக்க முடியும். பத்தாம் நம்பர் சின்ன ஊசியாக இருக்கும், கையில் பிடிக்கவே முடியாது. அதனால தான் நான் பதினொன்றாம் நம்பர் எடுத்திருக்கேன். இப்போ டூ பீடு வந்து காப்பர் கலரில் தான் எடுத்திருக்கேன். காப்பர் கலர் ஜரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது காப்பர் ஒர்க்கு கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக அதில் காப்பர் தீம்லேயே பண்ணிக்கோங்க, வேறு கலர் மிக்ஸ் பண்ணாதீங்க. இப்போது நான் த்ரெட்டு வந்து நான் மிஷின் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். நீடில் யூஸ் பண்ணுறதுக்கு எந்த கலரில் கிளாத் இருக்கோ அதே கலரில் த்ரெட் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டூ பீட் அண்ட் ஒரு சீக்கன் எடுத்து இது மாதிரி ஃபஸ்ட்டு விரிச்சே ஸ்டிச் பண்ணுங்கள், ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணாதீங்க. அடுத்து அதே மாதிரி டூ பீட் அண்ட் ஒரு சீக்வன்ஸ் எடுத்து அதையும் Right side left stay left சைடுன்னு சொல்லி ரெண்டும் பிரித்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா நடுப்பகுதிக்கு பார்த்திங்கன்னா அதே மாதிரி பீட்ஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் உயரமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இப்படி ஸ்டிச் பண்ணுறப்ப பார்க்குறதுக்கு பாருங்கள் அழகாக இருக்குது. இதே மாதிரி தான் கீழ் பக்கத்துக்கும் ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் வந்து நடுவில் ஒட்டியிருக்க கிளிப் ஸ்டோன் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வச்சு ஸ்டிச் பண் ஒட்டியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லா அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்காது, சரியா? அதனால தான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இந்த ஸ்டோன் நம்ம ஒட்டுறது கரெக்டாக நீங்கள் ஒட்டிக்கோங்க அப்படின்னு. இப்போ பாருங்கள் நீட்டான ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருச்சு. இது மாதிரி எல்லா ஸ்டோன்ஸுக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். நிறைய டைம் எடுக்கும். ஒரு கை முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட காலமையிலேருந்து ஆஃப்டர்நூன் வரை ஆகும். டூ ஹவர்ஸ் கிட்ட ஆகும் ஒரு கை முடிக்கிறதுக்கு, டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும். இதெல்லாம் என்னோடய ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பாருங்கள் அழகாக இருக்குது. சீக்வன்ஸ் வச்சனால நல்லா இருக்கும். தென் இந்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ளைன் ப்ளவுஸில் பண்ணுறப்ப இன்னும் சூப்பராக இருக்கும். தென் பார்த்திங்கன்னா கீழே வந்து நான் மூணு ரவுண்டு கிளிப் ஸ்டோன் ஒட்டியிருந்தேன் அங்கங்கே. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் பீடு எடுத்திருந்தேன் ஃபோர் எம்எம் சைஸில். இந்த four mm size bead stitch பண்ணுறதுக்கு நம்பர் எயிட் நீடில் எடுத்திருக்கேன். பெரிய நீ பெரிய பீட்ஸ் தானே, ஸோ அப்போ நம்ம வந்து சின்ன நீ நீடில் போட்டு ஸ்டிச் பண்ண வேண்டாம், பெரிய நீடில் எடுத்திருந்தேன். இப்போ ஒவ்வொரு பீடாக இது மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க, மேல் பக்கம் கீழ் பக்கம்னு. அடுத்து ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு ஸ்டிச் பண்ணுங்கள். அடுத்து எடை எடையாக நீங்கள் கேப்பை ஃபில் பண்ணால் போதும், நீட்டாக ஒரு ஃப்ளார் டிசைன் கிடைக்கும். ஸோ நான் கொரியர் பண்ணுறவங்க கொரியர் பண்ணி தரலாம் எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. பட் நான் பட்ஜெட் வைஸாக பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் வாங்குறதே கிடையாது. அநியாயமாக வாங்கினேன் அது எனக்கு நிலைக்காது அப்படின்னு நம்புகிற ஆள். ஸோ நீங்கள் என்கிட்ட தர்றப்போ கரெக்டாக லைனிங் எடுத்து கொடுங்க. லாங் ஸ்லீவ்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒன்றரை மீட்டர்லாம் தேவைப்படாது, ஒரு ஒன்றே கால் மீட்டராவது நீங்கள் கிளாத் எடுத்து கொடுங்க, சரியா? தைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் கிளாத்து பற்றாமல் எவ்வளோ கஷ்டப்படுவோன்னு. தென் நமக்குமே நானே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப மறந்துடுவேன், நல்ல மறதி இப்போது. ஸோ மறந்து நானே அதை விட்டுருவேன். அப்புறமா நான் லேட்டாக கேட்டேன்னா உங்களுக்கும் தோணும் நான் ஒரு வேளை பொய் சொல்லி காசு வாங்கினேன்னு நினைப்பீங்க, அதை எப்படி பத்தாமல் இருக்கும் அப்படின்னு வேறு உங்களுக்கு தோணும். தைக்காதவங்க கண்டிப்பாக அப்படியெல்லாம் நினைப்பாங்க. நானுமே தைக்காத டைமில், நான் that means தையல் படித்தும் டென்த்தில் படித்தாலும் இடையில ஒன்றும் தைக்கலை கொஞ்ச நாள். அப்போ நானே நினச்சிருக்கேன், ஐயோ அது எப்படி தகையாமல் இருக்கும் பத்தாமல் இருக்கும் கிளாத்து அப்படின்னுலாம் நினச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு என்கிட்ட இல்லை யார்கிட்ட நீங்கள் ஸ்டிச் பண்ண கொடுத்தாலும் கரெக்டாக லைனிங் எடுத்து கொடுத்துக்கோங்க. தென் அதிகமாக வாங்கினா நீங்கள் அந்த காசு கொடுக்க வேண்டாம். கரெக்டாக வாங்குறப்போ பேரம் பேசாதீங்க, காய்கறி வியாபாரம் மாதிரி குறைச்சி தாங்க குறைச்சி தாங்க அப்படி சொல்லி கேட்க வேண்டாம். அப்புறமா கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கிளிப் ஸ்டோன்ஸ் ஒட்டி டூ பீடு சீக்வன்ஸ் வச்சு சேம் மாடல் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் அண்ட் ஒர்க் காஸ்ட்டு சேர்த்து எண்ணூறுரூபாய். இதில் ஹேங்கிங்ஸும் வருது. ஸோ கரெக்டாக அவங்களுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். ஆனால் இந்த கஸ்டமர் என்கிட்ட வேறு எதுவும் பேசலை, கரெக்டாக நான் கேட்டதுமே அமௌண்ட்டை போட்டு விட்டாங்க. நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டாம். உங்களுக்கு இதே மாதிரி மாடல் சென்ட் பண்ணணுன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ண ரெடியாக இருக்கேன். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் பண்ணுங்கள், அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.